ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டீச்சிங் ஜாப் தான் பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் ஸ்கூல் காலேஜஸில் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு தென் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். Ashram matric higher secondary school சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது? ஈரோடில் இருக்குது. டீச்சர் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Academic year two thousand six twenty six twenty seven அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பாருங்கள். Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, economics, commerce, accountancy, computer science, history, geography, physical director, P T staff கேட்டிருக்காங்க. ஹிந்தி, மாண்டிசரிக்கு கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யூஜி அப்படி இல்லைன்னா பிஜி வித் பிஎட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித்தவுட் பிஎட் கூட ஓகே தான். இன்க்ளூடிங் பிஇ ஸ்டூடெண்ட்ஸ் கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜான்வரி ஃபிஃப்த்து வரைக்குமே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட மெயில் ஐடி, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். செகண்ட் ஜாப் பார்த்திங்கன்னா ஏஎஸ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் தான் இருக்குது. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பாருங்கள். Tamil, English, mathematics, physical education, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாரி ஃபிஸ் ஃபிசிக்கல் எஜுகேஷன், அடுத்து பார்த்திங்கன்னா பயாலஜிக்கல் எஜுகேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா commerce, economics, history, geography, psychology அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் பாருங்கள். M A, M Sc, M C A, M Com with B with M Ed கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா செட்டு, நெட்டு, பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னா ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. எம்ஏ ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. M A music dance, librarian, M Lit அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்டர் ஃபிசிக்கல் எஜுகேஷன் எம்பிஎட் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலேஜ்க்கு பஸ் டிரைவருமே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட மெயில் ஐடி, அட்ரஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இன்ஜினியரிங் காலேஜ் வாக்கின் இன்டர்வியூ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டீச்சிங் பொசிஷன் சொல்லியிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? Professor, associate professor, assistant professor போஸ்டிங்க்கு vacant இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்டு டேட்டா சயின்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Computer science and engineering, science and ஹியூமானிட்டிஸில் wanted இருக்குது. சயின்ஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Physical director both male and female அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Qualification M E, M Tech with P H D, SLET, NET, P H D completed. So நான் டீச்சிங் ஸ்டாஃப் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் டெபுட்டி வார்டன் கேட்டிருக்காங்க. எனி பிஜி முடித்தவங்க.
டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. எனி யூஜி அப்படி இல்லைனா பிஜி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா ஏஐசிடிஇ நாம்ஸ் பிரகாரம் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டேட்மே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா fourth job the Swiss Central School Kerala அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். பிரின்ஸிபல் கேட்டிருக்காங்க, வைஸ் பிரின்ஸிபல் கேட்டிருக்காங்க, அகாடமிக் கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க, கிண்டர் கார்டன் கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பிஜிடி, டிஜிடி, பிஆர்டி எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, மியூசிக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, ஃபிசிக்கல் எஜுகேஷன் கேட்டிருக்காங்க, மாண்டிசரி ட்ரைன்டு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Good English communication, minimum five years வந்துட்டு அட்மின் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரின்சிபல் விபி அப்படின்னும். சேல்ரி நெகோஷியபிள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இருபது நாளுக்குள்ளே ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அட்ரஸ், அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வித்யாலயா சிபிஎஸ்சி ஸ்கூலில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டீச்சிங் ஸ்டாஃப் என்னென்னு பாருங்கள். பிரின்ஸிபல், அகாடமிக் கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க, பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, டிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, பிஆர்டி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு டீச்சிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், காமனாக எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே கேட்டிருப்பாங்க. எஸ்ஜிடி டீச்சர்ஸுமே கேட்டிருக்காங்க. என்டிடி கேஜி டு டுவெல்த் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஸ்கூல்ஸில் இன்னும் நான் டீச்சிங்கில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். கவுன்சிலர் போஸ்டிங் கேட்டிருக்காங்க, அட்மின் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, அதுக்கடுத்து டிசைனர் கேட்டிருக்காங்க, டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க, டிரைவர் கேட்டிருக்காங்க, கண்டக்டர் கேட்டிருக்காங்க, மெய்ட்மே வந்துட்டு வாண்டட் இருக்குது. சேல்ரி வந்து இவ்வளோ தான் அப்படின்ட்டு இல்லை, உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேலரி பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட மெயில் ஐடி, இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜாப் பார்க்கலாம். ஜெயின்ட் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் இதுவுமே வாண்டட். என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். பிரின்ஸிபலுக்கு வாண்டட் இருக்குது, கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க, ஹிந்தி டீச்சர் கேட்டிருக்காங்க, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீச்சர் கேட்டிருக்காங்க, பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, போத் மேல் அண்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. இன்டர்வியூ டேட்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செவன்டீன் டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்லி ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, அதுவுமே செக் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் டீச்சிங் வந்து ஃப்ளூயன்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடிக்டட் அட்வான்டேஜ், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட மெயில் ஐடி, இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருணாச்சலா உமன்ஸ் ஹைடெக் இன்ஜினியரிங் காலேஜில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து நாகர்கோவில் மார்த்தாண்டம் சொல்லியிருக்காங்க. பிரான்ச் அண்ட் சேலரி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்சி ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, டிபார்ட்மெண்ட் அசோசியேட் ப்ரொஃபஸர், ஸோ சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இசிக்குமே கேட்டிருக்காங்க, ப்ரொஃபஸர் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எம்சிஏ எம்பிஏ சயின்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ்க்கு ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க. எங்களோட சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து as per A I C T E and Anna University norms பிரகாரம் நீங்கள் உங்கள்கிட்ட அந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும். இவங்களோட மெயில் ஐடி, இவங்களுடைய அட்ரஸ்மே வந்துட்டு ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஏழு விதமான ஸ்கூல்ஸ், காலேஜ் ஜாப்ஸ் எல்லாமே ஸோ டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? ஸோ பர்ஸ்னலாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.